யார் நீங்க?
என்னை யார் என்று கேட்கக்கூடிய வழிமறிக்கக்கூடிய தாங்கள் யார்?
ஏன் இடத்துக்குள்ள வந்துகிட்டு என்னையவே சவுடாலா திமிரா பேசுகிற யார் நீங்க?
எனக்கு சொந்தமானது உள்ள போயிருக்கீங்களா?
சொந்தமான உள்ள விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்த
உள்ள போகும்போது இடையில பிடிக்கும் போது வழியே வந்து மறிக்கிறீங்க என்ன?
ஒருத்தவங்க இடத்துக்குள்ள உத்தரவு உள்ள விடுறது தப்புன்னு தெரியும் உங்களுக்கு.
எது எனக்கு சொந்தமான பொருள் உள்ள போனது இல்லையா?
என்ன அது சொந்தமானது?
அழகான மான் குட்டி, மான் குட்டி.
என்னது? மான்குட்டி.
ம் ம் உள்ள
மானுக்குட்டி இங்க இருக்கு. பார்த்தா பெரிய இடத்துக்குள்ள மாதிரி இருக்கீங்க.
சரி.
ஒருத்தர் பொய் சொல்லலாமா? அது விடிய போற நேரத்துல பிரம்ம முகூர்த்தம் தொடங்கிருச்சு. இப்ப போய் பொய் சொல்லலாமா?
ஏன் பொய் சொல்ற அவசியம் எனக்கு இல்ல.
அப்புறம் என்ன சொல்றீங்க?
அழகான மான் உள்ள வந்தது, உள்ள வந்த மான் தான் பிடிச்சிருக்கு.
மானெல்லாம் இல்ல.
இருக்கின்ற இருக்கு.
மான் இருக்கா? ஏங்க பார்த்தா நல்லவரா தெரியல, ஒரு மானை பிடிக்க கூட துப்பு இல்லையா?
ஏன் பிடிக்க துப்பு இல்லாம வந்து நிக்கிறேன் நினைக்கியா?
அப்புறம் என்ன?
நான் ஏன் வழியே போய்
ஏ ஆள பெரிய சேட்டு மையம் எங்க போய் கூட்டிட்டு போற? அப்போ ஒரு வேடுவர், நீ என்கிட்ட மானம் கட்டு வந்திருக்கிறீங்க.
ஏய் மான்குட்டியை கேட்டு
மானம் கட்டு வரல, மானம் கேட்டு வந்திருக்கீங்க.
என்னது? மான்குட்டியை கேட்டு
மான் இங்கதான் இருக்குன்னு உமக்கு யாரு சொன்னா?
ஏன் துரத்தி வந்து நான் நான் தான் சொல்ல முடியும்.
சரி, நீ துரத்து நீர்ல மான் முன்ன ஓட நீங்க எப்படி ஓடுனீங்க?
ஆமா, மான் துரத்தி பின்னே.
பின்ன முன்ன ஓடுற மான பின்னாடி துரத்துனீங்களே, நீங்க துரத்தி ஓடுன மானு ஆம்பளை மானா பொம்பளை மான்?
ஆமா, ஆ சரி. பெண்மான், பெட்டை மான்.
சரி, பெட்டை மானுதான்னு பாத்தீங்களா?
ஆமா, பார்த்த உடனே தெரிஞ்சுக்கலாம் இல்லையா?
எதை பாத்தீங்க? அது பேர் இல்லையா?
ஏன் நீளமா இருக்குமையா ஆணுக்கு?
எது என்னது?
அதாவது மயில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மயிலுக்கு தோகை நீளமா இருக்கும்.
மயிலுக்கு தோகை நீளமா இருக்கு. சரி,
சேவல் அதே போல என்னன்னு கேட்டீங்கன்னா குறுகியதா இருக்கும் பெண் மயிலுக்கு.
ஆமா, கொண்ட இருக்கும், இருக்காது.
சேவலுக்கு தலையில கொண்ட இருக்கும். அதே போல கோழிக்கு இருக்காது. ஆண் மயிலுக்கு, ஆண் ஆண் மானுக்கு கொம்புகளாகப்பட்டது கிளைகளா பிரிஞ்சிருக்கும்.
ஓ, பிரிச்சு
கிளைகளா. ஆனா இந்த மானுக்கு வந்து கிளைகள் வந்து பிரிஞ்சிருக்காது, சிறுத்து இருக்கும்.
கொம்பு இல்ல. கொம்பு இல்லாத மானு உமக்கு எதுக்கு?
அழகான பெண்மானையா.
பெண் மானு உமக்கு எதுக்கு? என்ன சென்னைக்கு போக போறீங்களா
என்னது இந்த மானு எப்படி அற்புதமான மானையா? நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? பக்கத்துல வச்சு பார்த்து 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 ரசிச்சு வெக்கத்துல சிரிக்க இந்த மானுக்கு விவரம் தெரிஞ்சா என்னடா கேட்கணும் அப்படிங்கிற எல்லாத்தையும் கொடுக்கணையா?
மானுக்கு?
அம்மா
சரி, இந்த வரலாறு கூட மானத்தை தேடுறீங்களே, என் ஒரு கரடி குட்டியை தேடி வரணும் தானே?
என்னய்யா?
ஒரு பூனை குட்டி, ஒரு குரம் எப்படி தேடணும் தானே?
ஆ என்ன கரடி இந்த பூனையை
மானு மானுன்னு கிட்டு அலையிறாங்க.
இந்த மான் வந்து அபூர்வமான மானையா?
நெசமாவா?
ஆமா, விசித்திரமானது.
அபூர்வமான மானதான். பெண் மானுன்ற இல்ல.
ஆமா,
சரி, பெண் மானை துரத்தி வந்தா கூட இருக்கட்டும்.
ஆ
இந்த மானை போய் வளர்க்க முடியுமா? ஒரு ஆட்டுக்குட்டியை வாங்கினாலும் வளர்க்கலாம், ஒரு மானை பிடிச்சாலும் வளர்க்கலாம்.
சரி. ஓஹோ,
காட்டுக்குள்ள திருற மானு அதை உங்களால வளர்க்க முடியுமா? பாதுகாப்பா தான் வச்சுக்கிற முடியுமா? அது என்ன ஓட்டம் ஓடுது?
ஆட்டுக்குட்டி எங்க வச்சு வளர்க்கலாம்? கட்டுத்தரையில விட்டு கட்டி வச்சு வளர்க்கலாம். நாய்க்குட்டியை வீட்டுக்கு முன்னாடி விட்டு வளர்க்கலாம். அதே போல பூனை குட்டியை வீட்டுக்கு விட்டு அப்படியே விளையாண்டு தெரிஞ்சு பால் வச்சு வளர்க்கலாம். இந்த மான் குட்டியை பக்கத்துல வச்சு பார்க்கணும்னா படுக்கை அறையில பெட்டு பட்டு மெத்த இந்த பட்டு மெத்தை, பட்டு மெத்தையில பாய் விரிச்சு மல்லிகைப்பூ தூவி விட்டு இந்த மான்குட்டியை படுக்க வச்சு.
ஆ. எது மானுக்கு பட்டு மத்த மல்லிகைப்பூ.
ஆமையா மல்லிகைப்பூ. அப்ப மல்லிகைப்பூ வாசத்துல இந்த மான்குட்டி அப்படியே கம கம கமன்னு அதே மயக்கத்துல.
ம். ஆ. உன்னை பார்த்தா மானை பிடிக்க வந்த மாதிரி தெரியலையே. இம்புட்டு வர்ணிப்பு வர்ணிக்கிறத பார்த்தா மானை போய் பஞ்சு மத்தல யாராவது மானை பட்டு மத்தல கொடுக்க போய் பார்த்தா முதல்ல அதை பிடிக்க முடியுமா உன்னால? நீ இன்னும் முன்ன தூங்கலையா? ஐயோ, பெரிய பெரிய செம்மீன்தார் மையம் அண்டை கொடுத்து படுப்பேன், தூக்கி தொலைய மாட்டேன். நான் கேட்கிறேன், மானை துரத்துனீங்க விரட்டுனீங்க எல்லாம் சரித்த பெண் மானுன்னு சொல்லிட்டீங்க.
என்ன? சரி,
ஒருவேளை மானு மெதுவா ஓடிச்சா வேகமா ஓடிச்சா?
எப்படி
மானு வேகமா ஓடிச்சா மெதுவா ஓடிச்சா?
மானோட நானோட நானோட மானோட இதை பார்த்த உடனே அப்படியே மெல்ல மெல்ல மெல்ல.
சரி, ஒருவேளை மானு மாசமா இருக்குமோ?
அட நீங்க வேற, இப்பதான் பருவமான குட்டியா?
பருவமா இருக்கும்.
ஆமா,
அந்த வாய்ப்பாட வாட்சி விடுங்க.
மாடுபிடி வீரர் மாயழகன்
அது என்ன எழுதிருக்கு அதை படிச்சிருங்க.
நினைவாக ஐம்பத்தோரு ரூபாய் எனக்கு அன்பளிப்பளித்து பெருமை சேர்த்திருக்கிறார்கள்.
யார் மாடு?
மாடுபிடி வீரர் மாயழகன்.
மாடுபிடி வீரரா அண்ணே? என்னை மாடுபிடி வீரர் மானை பிடிக்காத தப்பி இந்த வச்சுட்டு
ஜல்லிக்கட்டுல எதுக்குடா ஜல்லிக்கட்டுக்கு துள்ளி வர காளையை எப்படி பிடிக்கணும்னு யாருக்கு தெரியும்?
ஒரு விஷயம் தெரியுங்களா? ஜல்லிக்கட்டு மாடும் பொண்டாட்டியும் ஒண்ணு.
ஜல்லிக்கட்டு மாடு பொண்டாட்டி ஒண்ணா?
ஆமா, இந்த ரெண்டு இடத்துலயுமே வளர்த்த தப்பிச்சிருக்கான், கெட்டு மாட்டிக்கிருக்கான்.
எப்படியா? வளர்த்தவங்க எல்லாம் எப்படி பக்கத்துல இருந்து பார்க்கறதுனால. சரி, இன்னொன்னு தெரியுங்களா?
என்ன?
அந்த ஜல்லிக்கட்டுல வந்து பிடிக்க போறவங்க எல்லாம் பாதிக்கப்பட மாட்டாங்க. பக்கத்துல இருக்க சும்மா இருக்கிற ஆள் தான் பாதிக்கப்படணும்.
சரி, நான் உங்களை பே உங்க பேச்சு திறமை ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
ஏன்?
உங்க பேச்சு திறமை பாராட்டி நான் மான கொடுக்கலான்னு இருக்கேன்.
கொடுக்கலாம்ல?
ஆனா ஒரு கேள்வி, ஒரு ரெண்டு கேள்வி கேட்கிறேன்.
என்ன கேள்வி? என்னையா?
இந்த கேள்விக்கு நீங்க பதில சொல்லிட்டா மான நானே கையில புடிச்சது உங்க கையில ஒப்படைக்கிறேன்.
நீ பிடிச்சு கொடுக்க வேணாயா, நான் தான் பிடிக்கணும்.
சரி, நீங்க புடிச்சுக்கோங்க. ஆனா கேட்கிற கேள்விக்கு பதில் சரியா சொல்லணும்.
கேளுங்க.
இப்ப நான் ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்பேன். இந்த கேள்வியில வர்ற வார்த்தைய நீங்க சொல்லக்கூடாது. எப்படி?
கேள்வியில வர்ற வார்த்தையை சொல்லக்கூடாது.
நான் ஒரு கேள்வி கேட்பேன், அந்த கேள்வியில வர்ற வார்த்தையை நீங்க சொல்லக்கூடாது.
சரி,
கேட்கவா?
சரி கேளுங்க.
சரியா சொல்லிட்டா மானு. என்ன கேள்வி தெரியுமா?
என்ன
எட்டு கால பூச்சிக்கு கால் எத்தனை?
ஐயா அதை சொல்லக்கூடாது?
சொல்லிய
ஆனா
சொல்லு, அப்புறம் எப்படி சொல்லக்கூடாது? சொல்லக்கூடாது. எட்டு கால பூச்சி நீ மூடிக்கிட்டு படுத்துரு, படுத்துரு, படுத்து தொலை, தூங்கியும் தொலைய மாட்டேன். சரி, அதை விடுங்க.
மிளகா பொடி இருக்குல்ல, மிளகா பொடி என்ன என்னது?
நான் சொல்றேன் ஐயா, எயிட் ஆங்கிலத்துல. நீ தமிழ்ல சொல்லக்கூடாது, ஆங்கிலத்துல சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்க ஐயா.
நீ வாயா. இங்கிலீஷ் படிச்ச புலம புத்தரு. மிளகா பொடி இருக்குல்ல, மிளகா பொடி எதுல இருந்து வரும்?
ஆமா, மிளகா பொடி எதுல இருந்து வருது?
எதுல இருந்து வரும்? ம் மிளகாய் பொடி எதுல இருந்து வரும்?
அதுதானையா?
எதுல இருந்து வரும்? இல்ல இப்ப நான் உங்களை அந்த கேள்வி அந்த இது அந்த கதையை விட்டுட்டு இப்ப நான் வேற கதைக்கு வந்துட்டேன்.
அப்படியா? வேற அப்ப அந்த வார்த்தையை சொல்லலாம்.
மிளகாய் பொடி எதுல இருந்து வரும் சொல்லலாம்.
அப்படியா?
ஆ
மிளகா பொடி எதுல இருந்து வரும்? மிளகாயில இருந்துதா?
மல்லிப்பொடி, மல்லிப்பொடி எதுல இருந்து வரும்?
மல்லிப்பொடி மல்லியில இருந்து, மிளகு பொடி மிளகுல இருந்து, சீரகத்துல இருந்து.
மிளகு பொடி, சீரக பொடி, மூக்கு பொடி. வளர்த்து ஏங்க உங்க ஓனரை சொல்ல சொல்லுங்க. உங்களுக்கு மானு வேணுமா? மானும் இல்ல மயிலும் இல்ல, போயிரு.
வாயா
தப்பு தப்பு என்ன வச்சுக்கிருக்க?
வாயா.
மானை பிடிக்க வந்திருக்கிற மான்.
நான் தேடி வந்தது மானே இல்லையா?
இப்ப இவர் தானே சொன்னாரு மானு மானுன்னு. நானா சொன்னேன்? அப்புறம் என்ன மானு?
மான் என்ற மங்கை
யார் அந்த மங்கை?
இன்னும் தெரியல.
தெரியல.
என்ன யாரு இன்னும் தெரியல ஐயா?
நீ யாருக்கு தெரிஞ்ச எனக்கு என்ன?
ஆனா வெள்ளிமலை கந்தன் ஐயா. நானு கந்தன்.
வெள்ளிமலை, நீ வெள்ளிமலை கந்து.
ஆனா நீ யாருன்னு எனக்கு தெரியுமியா?
நான் யாரு உங்களுக்கு எப்படி தெரியும்? என் பேர் தெரியுமா?
இது உங்க பேர் நடுவில் அண்ணனியா வீரத்தேவே.
என் பேர் தெரியுமா? ஓ வீரத்தேவன், சரியா. எங்க அப்பா பேர் சொல்லுங்க.
உங்க அப்பா பேர் வந்து நம்பி,
எங்க அம்மா பேரு?
உங்க அம்மா பேர் நங்கை மோகினி.
இப்பதான் தெரியுது நீ யாருன்னு.
எப்படியா
முந்தானத்து ரேஷன் கார்டுக்கு பேர் சேர்க்க வந்தால் நீ தானே? குடும்ப பேர்லாம் சரியா சொல்ல.
ரேஷன் கார்டுல சேர்க்க?
பேர் சேர்க்கறதுக்கு அதை தானே கணக்கு இல்லையே.
அட என்ன தெரியலையா? ஏ வெள்ளிமலை குடும்பத்துல பெரிய குடும்பம் நம்ம குடும்பம் தானையா? நீங்க நானும் ஒன்று, நீங்க நானும் ஒன்னா சேர்ந்து.
வெள்ளிமலையிலே பெரிய குடும்பம் எங்க மாமா வீட்டு குடும்பம் தான்.
ஏன் மச்சுனன் மாமா வீட்டு குடும்பமா?
ஆமா, சடையாண்டி, சடைச்சி.
உங்க மாமா பேர் என்ன? உங்க அத்தை பேரு? வேற யார் இருக்காங்களா?
எனக்கு மூணு மச்சனே இருக்கேன்.
மூணு மச்சனா?
ஆமா, மூத்த மச்சனே தொந்தி வேடை, இந்த கணபதி வேடைம்பாரு.
என்ன ஐயா? தொந்தி. சரி.
இளைய மச்சனே சபரிமலை வாசன், நடு மச்சனே குத்து குமரப்ப.
ஆ குத்துக்குமரப்பே. அட நீங்க நினைக்கிறீங்களே, யார் தெரியுமா ஐயா?
யாரு?
சடை எங்க அப்பா ஐயா, சடைச்சி எங்க அம்மா.
எங்க அத்தை மகனா?
அம்மா தொந்தி தொந்தி கணபதி எங்க அண்ணன் ஐயா.
எங்க மா இப்ப உங்க தம்பி?
என் தம்பி மணிகண்ட விட நான் தானே ஐயா.
அப்ப நீங்க?
நீங்க சொன்னீங்க இல்லையா, எனக்கு நிறைய பேர் இருக்கியா, கந்தன் ஐயா, குத்துக்குமரே, இப்படி.
நீ குத்து குமர, நீ குத்திட்டாலும்
இந்தாங்க அப்பு, இந்தாங்க இந்தாங்க
மாப்பிள்ளை நீங்க.
சரி, நான் கேட்கிறேன்.
தங்கராசு, இந்தாப்பா. உங்க ரெண்டு பேரும் பேச்சையுமே பாராட்டி ஆளுக்கு இருபது ரூபா டீ சாப்பிட்டுக்குங்க.
தற்கொலைப்படை மாவீரன் மாயழகன் நினைவாக அன்பு தம்பி புண்ணியம் அவர்கள் எங்கள் இருவருக்கும் அன்பளிப்பளித்து.
பெருமை சேர்த்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம். குடும்பத்தாருக்கும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
ஐயா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களோட உரையாடுறதுக்கு இவ்வளவு காசு வருது.
ஆ
ஆனா உங்களுக்கு ஆண்களை காட்டிலேயே எங்க அக்கா சப்போர்ட் நிறைய இருக்கு.
ஆ இங்க பாருங்க, பெண்களை நாட்டின் கண்கள் ஐயா.
ரொம்ப சந்தோஷம். அப்படியா?
ஆமா.
ஆனா புல்லா கூட்டணி நல்லா இருக்கு.
ஆ எப்படி?
இந்த கூட்டணி இப்ப நான் விளைக்கிறேன் பாரு. இந்த கூட்டணி ஓட்ட ஆளுங்க நல்லா பேசினாங்கல்ல, நீங்க சொல்ல முடியும்.
ஆ
நீங்க நான் எட்டு காலுக்கு பூச்சி காலுக்குன்னு எயிட்டு காப்ஸ் வந்துருச்சு.
ஆ ஆ
அப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு உறுதுணையா இருக்காங்கன்னு தெரியுது.
தெரியுதுல?
இப்ப அவங்க கிட்ட நான் ஒரு கேள்வி வைக்கிறேன்.
ஆ அவங்க கிட்ட சரி.
இப்ப கேள்வி இருக்குல்ல, இந்த கேள்வி உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆளுங்க கிட்ட இப்ப நான் கேள்வி வைக்கிறேன்.
அப்படியா?
நல்லா படிச்சவங்களா இருக்காங்க.
ஆ
சின்ன கேள்வி, நல்லா ஆட்டையை கவனிக்கணும். இது உங்களுக்கு தான். அண்ணன் அதான் இப்ப உனக்கு தான் பெஸ்ட். இப்ப நீ சரியா சொல்றாரு பாப்பா. இப்ப நல்லா கவனிங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேரு கவனிக்கணும். பெரிய கதை இல்ல, சின்ன கதை. அண்ணன் தம்பி ரெண்டு பேரு. அண்ணனுக்கு வயசு பத்து, தம்பிக்கு அதுல பாதி. எவ்வளவு? சரி, அஞ்சு. அண்ணனுக்கு வயசு பத்து, தம்பிக்கு அதுல பாதி அஞ்சு. இப்ப அதே அண்ணனுக்கு வயசு ஐம்பது. அப்ப தம்பிக்கு எத்தனை வயசு? இருபத்தஞ்சு. கிளுக்குன்னு இருக்கான். இருபத்தஞ்சு. உங்க பொழப்பு பொழப்பு போங்க. இருபத்தஞ்சா?
ஆனா சொல்லும் பொழுது இங்க பாரியா,
இருங்க இருங்க சொல்லுங்க. கதை நல்லா கவனிக்கணும். அண்ணனுக்கு வயசு பத்து, தம்பிக்கு அதுல பாதி எவ்வளவு? அஞ்சு வயசு. சரி, இப்ப அதே அண்ணனுக்கு வயசு ஐம்பது, அப்ப தம்பிக்கு எவ்வளவு? கவனிக்கணும், யோசிங்க. பத்து நிமிஷம் பேசாம உட்காந்துரு. எங்க குரூப் யோசிக்கட்டும். இருபத்தஞ்சு. மூடிக்கிட்டு உட்காந்துரு. அதுக்கு மண்டையை குழப்பி விட்டுருக்கேன். பேசாம யோசிக்கட்டும். கையா தட்டிக்கிட்டு அதுக்கு சப்போர்ட் கையே
இங்க பாரியா,
யோசிக்க. யாரு சரியா சொல்றேன்னு பாப்போம்.
அவங்க சொன்ன வார்த்தையிலேயே வந்துருச்சு இல்லையா?
என்னது?
உள்ள உள்ள வந்துருச்சுல.
வரட்டும், நீங்க வரட்டீங்க, நான் வர மாட்டேன்.
அப்படியா?
யோசி
போடுவா
ஆத்தி முரட்டு
பணத்துக்கு குறமா வெளியே வரும் மன்னர் நீங்களே. பணத்துக்கு குறமா வெளியே வரும் மன்னர் நீங்களே. சில தப்பு எனக்கு கணக்கு தப்பி, சில தப்பு எனக்கு கணக்கு தப்பி, சின்ன வயசுல கட்டு தட்டி தப்பு குறமா வெளியே வரும் மன்னர் நீங்களே.
ஐயா மச்சான் மன்னார், உங்க அப்பா என்ன சொன்னாரு?
ஏன் நாங்க ஆடுனா பத்தாது, வேலூர் நீ ஆடியா? ஆடுங்க. எங்க வேலூர் தானே, ஆடுங்க.
கண்ணங்கத்த மீனு வாங்கி புள்ள மீனு வாங்கி காலத்தோடு சமைச்சு வச்சு உள்ள சமைச்சு வச்சு கொதிக்குது கது கொதிக்குது குக்கர்ல கொதிக்குது கொதிக்குது கது கொதிக்குது குக்கர்ல கொதிக்குது குதிக்குது கது குதிக்குது குழம்புக்குள்ள குதிக்குது.
கொதிக்குது அது கொதிக்குது, குக்கருல கொதிக்குது.
உன் புருஷன் எப்படி ஆடுறாப்ல அப்படி ஆடு.
சின்ன பிள்ளை சிவத்த பிள்ளை
சின்ன பிள்ளை செவந்த பிள்ளை சிங்காரமா வந்த புள்ள.
இந்த சேலை எங்க எடுத்தா தெரியுமாடா?
எங்கடா
சுடுகாட்டுல கொல்லி கட்டுல கலாண்டாடா.
என்ன எங்க அக்காவுக்கு கிரைண்டருக்கு பெல்ட் லூஸ் ஆயிருச்சு.
கிரைண்டர்ல பெல்ட் வந்துருச்சுடா. ஆனா அந்த கிரைண்டர் நல்லா ஆட்டுருப்பா, சின்ன கிரைண்டரா இருந்தாலும்.
புளிப்பா புளியங்காய்.
புளிப்பா புளிங்க கதவை காட்டுற வெள்ளரிக்கா.
என்ன இருங்க, என் அக்காக்கு பதில் சொல்லுங்க. எத்தனை வயசு? இப்ப அது உங்களுக்கு வந்துச்சு. எவ்வளவு நேரம் யோசிச்சிருக்கீங்க? எப்படி யோசிச்சீங்க?
யாரு? ஏ இந்த அம்மா பாரு.
கால்குலேட்டர் போட்டிருக்க ஒண்ணு இல்ல. அந்த அஞ்சு வயசு தான் வித்தியாசம். நீங்க யாரு இருபத்தஞ்சு சொன்ன குடும்பம் கை தூக்குங்க. அக்கா கண்டுபிடிச்சு.
யாரு? ஏய் உனக்கு இல்லம்மா, உனக்கு எண்பது தாண்டி வச்சு.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவரை போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்றும் புதுப்பட்டியின் மாவீரன் மாயழகன் நினைவாக. என்னன்னா விண்ணையில் இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் நண்பர்களின் மனதை விட்டு மறையாமல் என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அன்பு அண்ணன் மாயழகன் மாவீரன் மாயழகன் நினைவாக நண்பர்கள் குழு அனைவரும் ஒன்று சேர்ந்து அன்பளிப்பளித்து பெருமை சேர்த்திருக்கிறார்கள். அவருக்கு நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி நன்றி வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி. ஏங்க வேடுவர் மச்சான், உண்மையை சொல்லி ஆகணும்.
இந்த பெண்மகள்
இந்த லூசு வந்து உங்க தங்கச்சி.
என் தங்கையா?
ஆமா,
என் தங்கையா?
வேடரே
எனக்கு இப்படி ஆகாதே போகாதே வந்து விட்டுருவேன்.
வேடரே, நீங்க எங்க அக்கா இப்படி ஏன் நிக்குதுன்னு நினைச்சு வருத்தப்படாதீங்க. எங்க அக்காவுக்கு விருச்சிக ராசி அப்படித்தான் நிற்கும்.
சரி, அடுத்ததாக
ஏன் தங்கச்சி அழைச்சு தங்கச்சி
இந்த மாதிரி ஆடிய மண்டை சுத்திட்டு போவான். நானு சும்மா இருக்க மாட்டியா?
ஏய் அந்த கிறுக்கி எனக்கு
அந்த பிபி எடுத்து கொடுமா.
பாரு சாமி பாரு, இவன் படை கோரத்தி,
பஞ்சத்துக்கு வந்தவதான் இந்த கேளு விளங்காம பாருசாமி பாரு இவ பழைய கோரத்தி.
இந்த கோரத்தி.
பஞ்சத்துக்கு வந்தவதான் இந்த கோரத்தி. கேளு சாமி கேளு இவ சமய கோரத்தி. கேளு சாமி கேளு இவ சமய கோரத்தி. புருஷனுக்கு இணை வந்த அழகு கோரத்தி. பாரு சாமி.
பாரு சாமி சாமி படை கோரத்தி.
ரெண்டு வீட்டிலையும் ரெண்டு
குட்டி உண்டு.
மருதாமணி
தங்க குத்த வர்றாமா
ஏய், என்ன ஆடுற நீ? என்னடி ஆடுற? ஒழுங்கா ஆடாம சொல்லு. வேலையை கேளு.
தங்கச்சி? வேற நேத்தானே ஆடி அம்மாசை முடிஞ்சிச்சு.
அண்ணே,
அந்த லூஸ் இன்னும் விடல.
இன்னும் விடல. அடே அப்ப சந்தோஷத்தை பாரு.
அந்த அதான் ஒரு எண்பத்தஞ்சாவது புருஷன் வச்சுக்க போ.
சரி சரி, கோவப்படாத கோவப்படாத கோவப்படாத. பாரு சாமி பாரு.
பழைய கோலத்தி பஞ்சத்துக்கு வந்தாரா இந்த கோலத்தி.
ஏய் இப்பதான் தெரியுது என்னதான் சாட்டை அடிக்கிறோம்.
ஏய் பாண்டி வரல.
பாண்டி கோயில்ல சாட்டை அடிக்கிற வேலை. ஏமா என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? சரி, அதுக்காக இன்னொரு வட்டம் ஆடுறியா? நீங்க சொன்னீங்கல்ல ஆடுச்சுல. ஆஹ் சந்தோஷமா ஆடுனான்ல. சரி அண்ணா, ஆ
தங்கச்சி, நம்ம இடத்துக்கு இடைஞ்சல் பண்றதுக்கு ஒரு ஆள் வந்திருக்கா.
இடைஞ்சல் பண்ண யார் வந்திருக்கா?
இந்த
நம்ம தான் ரொம்ப பேருக்கு இடைஞ்சல் கொடுப்போம்.
இது டவர் வந்திருக்கு.
டவர் எடுக்குதாமே, இந்த டவர் எடுக்குமா அது?
ஆமா, இந்த டவர் வந்திருக்கு. மான கட்டு வந்திருக்கு.
ஐயா மானை கேட்டு வந்திருக்கு.
மான கேட்டு வந்திருக்கு. நமக்கு தெரிஞ்ச மான கட்டுல அது ஒண்ணுதான்.
யாரு இதான் மானங்க? அண்ணே அப்படிலாம் சொல்லாதங்க.
தங்கச்சி,
கடைசி வரைக்கும் நம்ம குடும்பத்துல சேர்ந்தவ நம்மளே அவளை காட்டி கொடுக்கலாமா?
அப்படி இல்லைங்க. இன்னும் உன்னை நான் கல்யாணம் பண்ணல. கல்யாணம் பண்ணாதான் நீ எனக்கு மனைவி.
ரெண்டு பேருக்கும் பொருத்தமா இருக்கா? ஏமா பொருத்தமா இருக்கா? சரி சரி சரி
ஒரு எல்லை உண்டு.
சரி
நீ போயிரு, உனக்கு ஒழுக்கமா இருந்துக்க.
சரி சரி
யாரு மேல உள்ள காட்டத்தை உன் மேல காட்டி விடுவேன்.
சரிம்மா.
விடுமா, பொண்ணு உனக்கு ஒரு முறைக்கு புருஷன் தாமா.
சரி அண்ணா, ரொம்ப கோவப்படுறான்.
தங்கச்சி,
யார் இவர்?
இவர் தான் இந்த வேடுவர்.
இவர் தான் அவரா?
இவர் மான தேடி வந்தா கூட பரவாயில்ல.
சரிண்ணா.
மான ரெண்டு நாளா தொலைச்சு புட்டு பசியில ரொம்ப கிறக்கமா இருக்கான்.
சரி சரி, இந்த முதல்ல என்னன்னு தான் கேளுங்க.
நான் சொல்றேன்,
ஒழுங்காதான் அந்த சேலையை கட்டுறாளா இல்லையா?
சேலை இல்ல சுத்திட்டு வந்திருக்கா.
அப்படியா?
பொம்மைக்கு சுத்துற மனுஷன்
சரி, சுத்திட்டு வரட்டே. வந்தாரே வரவேற்பு கொடுக்கலாமா?
புலப்பண்பு கொண்டாம
வந்தாரே வரவேற்பு கொடுப்பது. வாருங்கள் வருகிறே வாருங்கள்.
ஒரே பெரிய பொழந்துக்கிட்டு போற. இதே டோல் கட்டு காடை சொருகி எடுக்க
இதுல ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏமா ராதா செல்வி, இங்க வாமா. நீ இப்படி சேலை கட்டினதுக்கு உனக்கு அன்பளிப்பு வாங்கிக்கமா.
அதானே சும்மா நின்னா கூட உனக்கு வருதுடி சேலையை தூக்குனதுக்காக. ஆமா, என்ன கண்ணு தெரியுதா இல்லையா?
அது வ- வயசு ஆயிடுச்சு.
அது நாற்பத்தஞ்சுன்னு சொல்லியாச்சுல, அப்புறம் நீ ஒண்ணும் பண்ண முடியாது.
என்று புதுப்பட்டியின் அடையாளம் மாவீரன் மாயழகு நினைவிலில் புண்ணிய கோடி. ஆமாம், என்னை பாராட்டி எனக்கு ஐம்பது ரூபா அன்பளித்துள்ளார்கள். அன்பளித்துள்ள அன்பு உள்ளத்துக்கு எங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன நீ கேட்கல?
இப்பயாவது ஒழுங்கா சேலையை கட்டு. ம்.
ம்.
வாருங்கள் வேடுவரே வாருங்கள். இங்க எனக்கு தலைமை ஸ்தானம் உள்ளதால் இளமையை சமாளித்து நேர்மையை கடைபிடித்து நான் உங்களை வரவேற்கிறேன். ஏன் வந்தீங்க, எதுக்கு வந்தீங்க அப்படின்ற காரணத்தை எடுத்து சொன்னீங்கன்னா முடிஞ்ச உதவி செய்ய சித்தமா இருக்கிறா. ஏன் வந்தீங்க, எதுக்கு வந்தீங்க, காரணத்தை எடுத்து சொல்லுங்கள் பார்க்கலாம்.
பண்பு தமிழகத்தின் வளமை நிர்வாகம்.
அண்ணே, மைக்கு இந்த மைக்ல சார்ஜ் போயிட்டு.